1 லிட்டர் ஜூஸ் அப்படியே கொட்டுறோம் பாருங்க.
என்ன சார் இவ்வளோ ஊற்றிட்டீங்க?
இவ்வளவு கொட்டியாச்சு. எல்லார் வீட்லயும் இந்த மாப் தான் இருக்கும்.
ஆமாம்.
இந்த மாப் வச்சு எடுக்கிறேன் பாருங்க, அப்படியே ஃபுல்லாவே எடுக்காது. ஃபுல்லா திட்டு திட்டா இருக்கும். அப்படியே எடுக்கல, ஃபுல்லா அப்படியே கொட்டுது பாருங்க.
ஆ
கொட்டுதா? இதே நம்ம மாப்ப பாருங்க, ஒரே ஒரு அப்படியே வைக்கிறேன் பாருங்க. என்ன கலரோ ஜூஸ் எல்லாமே அப்படியே ஃபுல்லாவே டோட்டலா இருக்கும்.
சார் நிஜமாலுமே கொளுத்த போறீங்களா?
கண்டிப்பா சார். பாருங்க, ஆசிட், லைசால், டோமெக்ஸ் எந்த கெமிக்கல் பாஞ்சுக்கு ஒண்ணுமே ஆகாது.
ஆ
ஒரு பாஞ்சு 7 இயர்ஸ் வரும், 5 இயர்ஸ் கேரண்டி.
ஓகே சார்.
பாருங்க, பாஞ்சுக்கு எந்த டேமேஜுமே ஆகாது.
நிஜமாலுங்களா?
பாருங்க, எந்த ஒரு டாட்டுமே இருக்கு. பாருங்க, முன்னாடி போனீங்கன்னா தண்ணி எல்லாம் ஒளியே, அதே பின்னால்ட்டா தண்ணி, குப்பை, மண்ணு, டஸ்ட், வாட்டர், ஹேர் எல்லாமே டோட்டலா அப்படியே உறிஞ்சிரும்.
ஆ அடேங்கப்பா,
பாருங்க, உடனே காஞ்சிரும். எந்த ஒரு ஈரமோ இருக்காது, அழுக்கு இருக்காது. பாத்தீங்கன்னா மேஜிக் ஸ்பாஞ்சு சார். இதுல பாருங்க, ஒத்த தண்ணி இல்லாம கீழே கொட்டவே கொட்டாது.
கொட்டல.
அப்படியே பாருங்க, எவ்வளவு தண்ணி இருக்கு பாருங்க. இவ்வளவு தண்ணி அப்படியே உறிஞ்சிக்கிறோம்.
இவ்வளோ தண்ணி உள்ளதான் இருந்துச்சா?
ஆமா, இவ்வளவு தண்ணி உள்ளதே இருந்துச்சு.
ஓகே.
பாத்தீங்கன்னா அப்படியே வச்சாலே போதும். அந்த இடத்துல வச்சாலே பாருங்க, அது அப்படியே உறிஞ்சிரும். வச்சாலே பாருங்க, அப்படியே உறிஞ்சிரும். ஃபுல்லா இருக்கும்போது பாத்தீங்கன்னா அந்த எண்ணெய் கரை பிசஸ் எல்லாமே டோட்டலா அப்படியே ஃபுல்லாவே அப்படியே எடுத்துரும்.
என்ன சார் அப்படியே எடுத்துருமா?
எந்த ஒரு கரையும் அப்படியே சின்ன மாப், மினிமம் அப்படியே ஃபுல்லாவே எடுத்துரும்.
ஓகே சார். பாருங்க, இதுவும் அப்படியே எடுத்துருச்சு.
அப்படியே ஃபுல்லா எடுத்துரும், கீழே கொட்டவே கொட்டாது.
கீழே இதுவும் அப்படித்தானா?
எப்ப ஆமா, எப்ப புளிஞ்சாலும் அப்ப புளியருமோ அப்பதான்.
ஆ courier ஃப்ரீயா?
Courier free sir, courier free.
எந்தெந்த ஊர் வரைக்கும் ஃப்ரீ?
எல்லா ஒரு தமிழ்நாடு ஃபுல்லா கொரியர் ஃப்ரீ சார். நம்ம கம்பெனி நேம் பார்த்தீங்கன்னா அக்வா என்டர்பிரைசஸ். கிட்டத்தட்ட Aqua mop பண்ணி 25 வருஷமா பண்ணிக்கிட்டு இருக்கோம் சார்.
Okay sir.
நம்ம own product A to Z நம்மளே தயாரிச்சு நம்மளே செல் பண்றோம்.
Okay sir. ம் ஓகே சார்.
நல்லா யூஸ்ஃபுல்லா இருக்கும் சார். சாதாரண மாப்புக்கு இது மாதிரி நல்லா குவாலிட்டியா இருக்கும்.
ம்
ஒரு மாப் வாங்கினாலே போதும், நம்ம வீடு என்னைக்குமே புதுசாவே இருக்கும் சார்.
ஓகே சார். ஆனால் லொக்கேஷன் எங்கே இருக்கு சார்?
லொகேஷன் பத்தி நம்ம மதுரை தான் சார் கம்பெனி.
ம்
Company Avaniyapuram bypass DMart இருக்கு. டிமார்ட்டுக்கு ஆப்போசிட்லேயே Aqua and Gladway green city வரும்.
ம்
அதுக்குள்ள வந்தீங்கன்னா டோர் நம்பர் B28ல நீங்க சப்போஸ் வந்து வாங்கலாம் வாங்கிக்கலாம், ஆர்டர் பண்ணாலும் எல்லா ஊருக்கும் ஆன்லைன்லயும் எல்லா ஊருக்கும் ஆல் ஓவர் இந்தியா ஃபுல்லா பண்ணிக்கிட்டு இருக்கோம் சார்.
ஆன்லைன்லேயும் வாங்கிக்கலாம். இந்த வீடியோ இந்தியா ஃபுல்லா. இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு பிரச்சனை இல்லை, லாங்கா இருக்குன்னு ஃபீல் பண்ணாதீங்க.
கண்டிப்பா
நீங்க ஸ்க்ரீன்ல தெரியிற நம்பருக்கு ஆர்டர் பண்ணாலும் டக்குன்னு நம்ம கொரியர் போட்டலாம்.
கண்டிப்பா தமிழ்நாடுனா 1 or 2 days, Other ஸ்டேட்டுக்கு 3 டேஸ்ல கண்டிப்பா வந்துடும்.
Okay sir. ஓகே.
எவ்வளவு ஹார்டா கல்லுமா இருக்கு இல்லைங்களா? நல்ல கல்லுமா இருக்கும் சார். நல்லா ஹார்டா கல்லுமா இருக்கும், ஃபுல்லா கல்லுமா இருக்கும்.
என்ன சார் இது இவ்வளோ கல்லு இருக்கு? ஆ
தண்ணில் ஒரு 5 செகண்ட் ஊற வச்சாலே போறோம். பாருங்க, தண்ணில் ஒரு 5 செகண்ட் போடுறேன்.
ஓகே.
போட்டாலே பாருங்க, பாஞ்சு நல்லா சாஃப்ட் ஆயிரும். பாருங்க, பாஞ்சு பாருங்க, நல்லா பாஞ்சு நல்லா சாஃப்ட் ஆயிரும்.
எங்க சார்?
பாருங்க, எவ்வளவு ஹார்டா இருக்கு, இவ்வளவு சாஃப்ட் ஆயிரும்.
ஆமா, முன்ன ஹார்டா இருந்தது.
ஹார்டா இருக்கும் பாருங்க, தண்ணில ஃபுல்லா சாஃப்ட் ஆயிரும். இப்ப நம்ம சாதாரண மாப்பெல்லாம் பாத்தீங்கன்னா தண்ணில டெக் பண்ணி எடுத்தீங்கன்னா டிராப் டிராப்பா தண்ணி கீழே கொட்டும் இல்லையா?
ம்
இதுல பாருங்க எப்படி 2 வாட்டர் சக் பண்ணோம். சக் பண்ற வாட்டர் ஒரு டிராப்ட கீழே கொட்டவே கொட்டாது.
ஓகே சார்.
என்ன சேக் பண்ணாலும் கீழே கொட்டாது.
ஓ
பாருங்க, இவ்வளவு வாட்டர் இருந்துமே கீழே கொட்டவே கொட்டல.
ஓ அந்த ஹேண்ட் கிளிப் வச்சு திருப்பினா தான் ஓட்டுக்கும்.
அந்த பாருங்க, இந்த லிவரை மரத்துக்குனீங்கன்னா அதுவே புளிஞ்சிடும். கைட்டு புளிஞ்சிடும். பாருங்க, டெக் பண்ற டெக் பண்ணோடனே ஒரு டிராப் தண்ணியோட கீழே கொட்டாது, ஒரு டிராப்ட கீழே கொட்டாது.
ஆ ஓ
பாருங்க, இப்ப ரிவரை மாத்துக்கிற பாருங்க, 2 லிட்டர் வாட்டர் உள்ள இருக்கு. 2 லிட்டர் வாட்டர் அப்படியே உறிஞ்சிடும். லிவரை விட்டு அதே போயிடும். உங்க வீட்டுல சின்ன பசங்க வந்து வயசானவங்க ஈஸியா கிளீன் பண்ணிக்கலாம்.
ம் Okay sir.
பாருங்க, முன்னாடி போனீங்கன்னா தண்ணி எல்லாம் ஒளியே தண்ணி இருக்குங்களா?
ஓகே சார். ஆ
அதே பின்னால்ட்டா தண்ணி, குப்பை, மண்ணு, டஸ்ட், வாட்டர், ஹேர் எல்லாமே டோட்டலா அப்படியே உறிஞ்சிரும்.
அடேங்கப்பா.
பாருங்க, உடனே காஞ்சிரும். எந்த ஒரு ஈரமோ இருக்காது, அழுக்கு இருக்காது.
ஆமாம்.
பாருங்களா, முன்னாடி போனீங்கன்னா அப்படியே ஒரு ஹால் ஃபுல்லா கிளீன் பண்ண வித்தின் செகண்ட்ல ட்ரை ஆயிரும். எந்த ஒரு ஈரம் இருக்காது. சக் பண்ற வாட்டர் கீழே கொட்டவே கொட்டாது.
கொட்டாது.
ஒரு தடவை டிக் பண்ணா ஒரு 300 ஸ்கொயர் ஃபீட் யூஸ் பண்ணிக்கலாம். அந்த அழுக்கோ மண்ணோ தூசினா அப்படி எடுத்துரும், கீழே கொட்டாது. புளியும் போது எப்ப இந்த லிவரை மலத்துக்கிறோமோ அப்பதான் ஃபுல்லா தண்ணியெல்லாம் வெளியே வந்துடும், அழுக்கெல்லாம் அப்படியே வந்துடும்.
பாருங்களேன். Okay sir.
அதே போல நம்ம வீடை பெருக்க தேவையில்லை. மாதிரி கண்ணுக்கு தெரியாது தூசி மண்ணெல்லாம் பெருக்க தேவையில்லை. நீங்க பெருக்குமாற வச்சு பெருக்கினாலுமே பெருக்குமாரோட போவே போகாது.
Okay sir.
நம்ம வீட்டுல மைதா மாவு குழந்தை பவுடர் ஏதாவது கொட்டினாலும் அந்த பவுடருமே எடுத்து காமிக்கிற பாருங்க. பவுடர் தனியா போட்டிருக்கேன், ரெண்டுமே போட்டிருக்கேன், உங்களுக்கு நல்லாவே தெரியும்.
Okay sir.
சும்மா ஒரு ஸ்பிங்கர் தான் பாருங்க. ஒரே ஒரு விரல் எடுக்கிறேன், ரொம்ப கஷ்டப்படல.
ம்.
விரல பாருங்க, ஒரே விரல் வரல. அப்படி வச்சாலே பாருங்க, அப்படியே பாருங்க, அப்படி காமிங்க, அப்படி ஃபுல்லா பாருங்க.
Okay sir. ம்.
மாதிரி கண்ணுக்கு தெரியாது தூசி மண்ணு டஸ்ட் ஹேர் முடியல அப்படியே ஃபுல்லாவே ஷக் பண்ணி எல்லா மண்ணு குப்பை எல்லாமே ஃபுல்லாவே வந்துடும்.
ஓ, டஸ்ட் முதல் கொண்டு எடுத்துரும்.
எல்லாமே வந்துடும் பாருங்க. ஆத்து மணல் பாருங்க, மாவு எல்லாமே எடுத்து கீழே கொட்டவே கொட்டாது.
கொட்டல் எல்லாம் அப்படியே இருக்கு.
எப்பயும் அப்படியே இருக்கிறோம். எப்ப கிளீன் பண்றோமோ அப்ப தண்ணி டிக் பண்ணிட்டு இந்த லிவரை மரத்துக்குன்னா பாருங்க உள்ள பக்கெட்ல போயிடும்.
ம். Okay sir. அங்கே பாருங்க, புழிஞ்சதுமே பாருங்க, அழுக்கெல்லாம் அதில் போயிடும்.
எல்லா மண்ணுமே அது உள்ள போயிடும். பாருங்க, அதுல எந்த ஒரு அழுக்கமோ மண்ணும் எதுவுமே ஒட்டாது.
ஓ, இதுலயும் இருக்காது.
இதுலயே ஒட்டவே ஒட்டாது.
Super sir.
எல்லா மண்ணுமே இங்க பாருங்க தனியா தனியா தெரியும்.
ம்.
மண்ணு உள்ள இருக்கு பாத்தீங்களா, அந்த மண்ணு அப்படியே உள்ள தெரிஞ்சிடும்.
ஆ, போயிடுச்சு. ஓகே
அது மட்டும் இல்ல பாருங்க, 1 லிட்டர் ஜூஸ் அப்படியே கொட்டுறோம் பாருங்க. இப்ப நம்ம மாப்புக்கு அந்த மாப்பு இருக்கு.
ஓகே சார்.
1 லிட்டர் ஜூஸ் அப்படியே ஃபுல்லாவே கொட்டிட்டு இவ்வளவு கொட்டியாச்சு.
என்ன சார் இவ்வளோ ஊற்றிட்டீங்க? ஆ.
கொட்டினா பாருங்க, இந்த மாப்பை வச்சிருக்கு. நம்ம ஆல்ரெடி எல்லார் வீட்லயும் இந்த மாப்பு தான் இருக்கும்.
ஆமாம்.
இந்த மாப்பை வச்சு எடுக்கிறேன் பாருங்க, அப்படியே ஃபுல்லாவே எடுக்காது. ஃபுல்லா திட்டு திட்டா இருக்கும். அப்படியே இருக்குல்ல, ஃபுல்லா அப்படியே கொட்டுது பாருங்க.
ஆ, கொட்டுது, அதுலயே கொட்டுது சார்.
கொட்டுதா அப்படியே ஃபுல்லாவே கொட்டும்.
கொட்டுது.
தண்ணி கூட அந்த ஜூஸ் எடுக்கவே இல்லை.
ஆ.
இதே நம்ம மாப்பை பாருங்க, ஒரு ஸ்பிங்கர் தான் இந்த வாரத்தை வைக்கிறேன்.
ஓகே, போடுங்க. ஓகே சார். ஆ.
ஒரே ஒரு சும்மா அது ஒரே ஒரு அப்படியே வைக்கிறேன் பாருங்க. என்ன கலரோ ஜூஸ் எல்லாமே அப்படியே ஃபுல்லாவே டோட்டலா எடுத்துரும்.
என்ன சார் அப்படியே எடுத்துருச்சு
ஜூஸ் மட்டும் டீ காபி ஆயில் கரை எல்லாமே ஃபுல்லாவே எடுத்துரும்.
எல்லாமே?
எல்லாமே எடுத்துரும். அப்படியே பாருங்க, ஃபுல்லாவே எடுத்துரும்.
ஓ, இங்க பாருங்க, லிக்விட் ஐட்டம் எதா இருந்தாலுமே எடுத்துரும் சார்.
எதுனாலும் ஜூஸ்னாலும் அப்படியே ஃபுல்லாவே எடுத்துரும். எல்லாமே டோட்டலாவே எடுத்துரும்.
ஆனா அந்த மாப்பிள்ள அந்த அளவுக்கு இல்லைண்ணா, இதுல வந்து அப்படியே எடுத்துருச்சு.
எடுக்காது பாருங்க, எடுக்காது பாருங்க. எந்த ஜூஸுமே இருக்காது, எந்த கரையுமே இருக்காது. அப்படியே ஃபுல்லாவே எடுத்துருச்சு.
4 இழுப்பு இழுத்தீங்கன்னா எல்லாமே எடுத்துட்டீங்களே.
ஃபுல்லாவே ஃபுல்லா எடுத்து ஒரு டிக் பண்ணாலே போதும் சார். பாருங்க, அந்த 1 லிட்டர் ஜூஸுமே இங்க இருக்கு. புளியற பாருங்க, அந்த ஜூஸ் மட்டும் வெளியே வரும் பாருங்க.
ஓ, அங்க பாருங்க கீழே.
பாருங்க, அப்படியே ஃபுல்லாவே வந்துடும்.
Super sir. ஆனா கீழே நீங்க எதுவுமே கொட்டல அது தூக்கும் போது.
கொட்டவே கிடையாது. அப்ப கீழே கொட்டவே கொட்டல பாருங்க. லைவ் அந்த மாதிரி வீட்டுல குழம்பு கொட்டுறாங்க, எது கொட்டினாலும் அப்படி குழம்போ கிரேவி எது கொட்டாலுமே பாருங்க, ஒண்ணும் கவலைப்படாத அப்படி வச்சாலே போதும், அப்படியே ஃபுல்லா எடுத்துரும்.
ம். மெயின் வீட்டுல இதெல்லாம் பெரிய பிரச்சனையா இருக்கு சார்.
ஆமா, அப்படியே ஃபுல்லா எடுத்துரும். அது ஃபுல்லா எடுத்துரும். எந்த ஒரு பிரச்சனை அப்படியே ஃபுல்லா எடுத்துரும்.
அதானே பாருங்களேன்.
எந்த ஒரு கரையும் இருக்காது.
ஸோ குழம்பு கொட்டினாலும் இன்னும் பிரச்சனையே இல்லை, ஈஸியாக எடுத்துடலாம்.
ஆமா ஆமா ஆமா. எவ்வளவு கிரேவி இருந்தாலும் பாருங்க, அந்த கிரேவி அப்படியே ஃபுல்லா எடுத்து காமிக்கிறேன் பாருங்க.
ஓகே.
அந்த கிரேவி பாருங்க, இதை எடுத்துருச்சு.
ஓ, குழம்பு இல்லாம
குழம்பு பாருங்க, அப்படியே எடுத்துருச்சு. கீழே கொட்டவே கொட்டாது, கொட்டவே கொட்டல.
கொட்டலாங்க பாருங்க. Okay sir.
எப்ப கிளீன் பண்றோமோ அப்ப தண்ணி டெக் பண்ணிட்டு இந்த லிவர் மேல தூக்குனீங்கன்னா அதுவே ஃபுல்லா போயிடும்.
ம்.
எல்லா குழம்புமே உள்ள போயிடும்.
ஓகே சார். இப்போ டிக் பண்ணியாச்சு இல்ல, அந்த சட்னி குழம்புலாம் ஏதாவது இதுல ஒட்டி இருக்குமா?
எந்த ஆமா, இதுல எதுவுமே இருக்காது சார், இதுல எதுவுமே ஒட்டி இருக்காது, அப்படியே இருக்கும், அப்படியே ஒட்டிக்கிறோம்.
இங்க பாருங்க, எதுவுமே ஒட்டல, அப்படியே இருக்கு. ஃப்ரெஷ்ஷாக இருக்கு சார்.
ஆமா, ஒரு மாப்போட லைஃப் வந்து 7 இயர்ஸ் வரும், 5 இயர்ஸ் கேரண்டி வரும். டியூரபிலிட்டிக்காக பாருங்க, நான் ஃபயர் பண்ணி காமிக்கிறேன்.
ஃபயர் பண்ணி பார்க்க போறோமா
ஆமா, நீங்க ஆசிட், லைசால், டாமெக்ஸ், ஹார்பிக் எந்த கெமிக்கல்ஸ் பண்ணா பாஞ்சுக்கு ஒண்ணுமே ஆகாது சார். நீங்க என்ன இப்போ ஆசிட் போட்டாலும் இந்த பாஞ்சுக்கு டேமேஜ் ஆகாது. டியூரபிலிட்டிக்காக பாருங்க, ஃபயர் பண்ணி காமிக்கிறேன்.
சார்? நிஜமாலுமே கொளுத்த போறீங்களா?
கண்டிப்பா சார், பாருங்க பாருங்க, நீங்க ஆசிட், லைசால், டோமெக்ஸ் எந்த கெமிக்கல் பாஞ்சுக்கு ஒண்ணுமே ஆகாது.
என்ன சார், ஐயோ பத்து நீங்க. ஆ
ஒரு பாஞ்சு 7 இயர்ஸ் வரும், 5 இயர்ஸ் கேரண்டி.
ஓகே சார்.
நீ தரைக்கு மட்டும் வாங்கல, செவரு, கதவு, வால் டைல்ஸ், கிச்சன் டைல்ஸ், கிச்சன்ல கபோர்டு இருக்கு, சீலிங் ஃபேன், சின்டெக்ஸோட கிளீன் பண்ணிக்கலாம்.
ஓகே சார்.
பாருங்க, பாஞ்சுக்கு எந்த டேமேஜுமே ஆகாது.
நிஜமாலுங்களா?
பாருங்க, எந்த ஒரு டாட்டுமே இருக்காது, ஹீட் கூட இருக்காது சார்.
ஆமாம், அப்படியே தான் இருக்கு.
அதே போல நீங்க எவ்வளவு ஹைட்லாம் ஹைட்டை கூட்டிக்கலாம், குறைச்சிக்கலாம் சார். நம்ம செவர் இருக்கு இல்லைங்களா, நம்ம செவரு, வால் டைல்ஸ், கிச்சன் டைல்ஸ்ல ஈஸியா கிளீன் பண்ணிக்கலாம்.
ம். ஆமாம்.
இந்த மாதிரி பெயிண்டிங் வால், கிச்சன்ல கபோர்டு இருக்கு, உட்டெல்லாம் ஈஸியா கிளீன் பண்ணிக்கலாம்.
ஓ
இங்க பாருங்க, கிச்சன்ல காமிக்கிற பாருங்க.
ஓகே சார். ம்.
கிச்சன்ல நம்ம சமைப்போம்.
ஆமாம் சார்.
சமைச்சே பாத்தீங்கன்னா இந்த மாதிரி கிச்சன்ல ஜாயின்ட்லாம் ஆயில்லாம் சோறாயி டைல்ஸே கெட்டு போகும்.
ம்.
இதுல எவ்வளவு ஹைட்லாம் ஹைட்டை கூட்டிக்கலாம். மாதிரி வால் டைல்ஸ், கிச்சன்ஸ்லாம் ஈஸியா கிளீன் பண்ணிக்கலாம் சார்.
ஓ, இந்த மாதிரி கிச்சன் டைல்ஸ் பண்ணிக்கலாம்.
அதே கிச்சன்ல டைல்ஸ் அந்த ஜாயிண்ட்டுக்கு அடுத்த லைனே கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி ஒவ்வொரு கேப் ஜாயிண்ட்டுக்கு அப்புறம் அந்த கிச்சன்ல என்ன கையெல்லாம் இருக்குது, ஜாயிண்ட் லைன் இருக்கு இல்லையா, இந்த மாதிரி ஒவ்வொரு லைனுக்குள்ளேயும் கிச்சன்ல பாத்ரூம்ல சால்ட் வாட்டர் இருக்கும்.
ம்.
அதே மாதிரி கபோர்டுல இருக்கு பாத்தீங்கன்னா, சமைக்கும் போது இந்த மாதிரி கபோர்டுலாம் டீக்கரை, காப்பிக்கரை, ஆயில்லாம் அப்படி இருக்கிற மாதிரி கபோர்டுலாம் நீட்டா கிளீன் பண்ணிக்கலாம் சார். ஒரு நின்ன வாக்கிலே நின்ன வாக்கிலே பண்ணிக்கலாம்.
Super sir.
அது மட்டும் இல்ல, இந்த மாதிரி சீலிங் ஃபேன் இருக்கு இல்லையா, இந்த மாதிரி சீலிங் ஃபேன் விட்டோட ஈஸியா கிளீன் பண்ணிக்கலாம்.
ஆ.
இந்த மாதிரி சீலிங் ஃபேன் விட்டோட கிளீன் பண்ணிக்கலாம் சார்.
என்ன சார் நின்ன இடத்துல சேர் போடாமே பண்ணிட்டீங்க சார்.
வால் சீலிங்லாம் கிளீன் பண்ணிக்கலாம். சரி, சேர் போடாம நின்ன வாக்கிலே பண்ணிக்கலாம் சார்.
இப்போ இந்த ஒரு மாப்லயே வீட்டில் இருக்கிற எல்லா கிளீனிங் வேலையும் பண்ணிடலாம் போல.
எல்லாமே பண்ணிக்கலாம் சார். ஒரு மாப் இருந்தா கோடி ரூபாய் போட்டு நான் வீடு புதுசாவே இருக்கு சார்.
சரி சார். ஆ
என்னைக்குமே புதுசாக எந்த பெயிண்டிங் வால்ல இருந்து எல்லாமே கிளீன் பண்ணிக்கலாம்
சரி சரி சார். இந்த மாப் என்ன ப்ரைஸ் வருது சார்?
சார். நம்ம மார்க்கெட் நம்ம 25 வருஷம் ஓன் மேனுஃபேக்சர் தான்.
ம்.
990 வரும் சார். 999 ரூபா வரும்.
Okay sir.
நம்ம இப்ப 200 ரூபா ஆஃபர் போக 799, 799 ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
ம்.
அது போக 5 வருஷம் உங்களுக்கு கேரண்டி கொடுத்துறோம்.
799 ரூபாய்க்கு.
ஃபுல்லாவே ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பைப்ல கொடுக்குறோம்.
ஆ
அலுமினியம், பிளாஸ்டிக் இந்த மாதிரி பெண்டாயிரம் அழுத்தி பண்ணாலே பாருங்க, அழுத்தி பண்றேன் பாருங்க, அவ்வளவு இதோட லைஃப், இவ்வளவுதான் ஒரு லைஃப்.
ஆ ஐயோ, அவ்வளோதான் உடச்சிட்டீங்களே. Okay sir.
இதான் மார்க்கெட்ல கிடைக்கும். இது வந்து China mat.
ஓகே. ஆ.
அதுலயே பாத்தீங்கன்னா இந்த மாதிரி பிளாஸ்டிக் மாடல் இருக்கு. பாஞ்சு இதோடய பாஞ்சு இதோடய பாருங்க, இதான் மார்க்கெட்ல கிடைக்கும்.
ம்.
நம்ம ப்ராடக்ட் எந்த மார்க்கெட்லயும் கிடைக்காது. நம்ம டைரக்டா தயாரிச்சு நம்ம டைரக்டா செல் பண்றோம். இந்த குவாலிட்டி எங்கேயுமே கிடைக்காது. ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் 990 வரும். 200 டிஸ்கவுண்ட் போக 799 கொடுக்கும். 5 இயர்ஸ் கேரண்டி கொடுத்துரும்.
ஓகே.
ஒரு மாப்போட ஸ்பாஞ்ச் ஒன்று ஃப்ரீயா தரும், எக்ஸ்ட்ரா கொடுத்துரும்.
ஓ, இது வந்து எக்ஸ்ட்ரா கொடுத்துட்றீங்க. இதே அதே ப்ரைஸ் தான் 799.
அதே இது ஒன்று ஃப்ரீயாவே வந்துடும். 799க்கு ஒரு மாப்பும் ஒரு மாப்போட ஸ்பாஞ்சோட ஃப்ரீயா வந்துடும் சார்.
ஓகே சார். இல்லை வேற என்னென்ன சார் நம்மகிட்ட சார்?
அதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம மேட்டு, ஃபேன் டஸ்டர், பாத்ரூம் டஸ்ட்லாம் இருக்கு சார்.
ம்.
எல்லாமே காமிக்கிற மாதிரி.
ம்.
இது பார்த்தீங்கன்னா 3 in 1 ப்ரஷ்மாங்க. இது 2 ப்ரஷ் இருக்கும், ஒரு வைப்பர் இருக்கும்.
ம். Okay sir.
இது என்ன, இதுல என்ன டிஃபரெண்ட்னா பாத்தீங்கன்னா பாத்ரூம்ல குளிக்கிறாங்க இல்லையா, குளிக்கும் போது அங்கங்க சால்ட் இருக்கும்.
ஆ. Okay sir.
இந்த சால்ட் எல்லாம் அப்படியே நல்லா ஷார்ப்பா இருக்கும், தாய்ச்சிரும்.
ம்.
இப்ப நம்ம ஃபுல்லா பாத்ரூம்ல தேய்க்கிறோம், தேய்ச்சி 360ல திரும்பிக்கிறோம்.
ஆ.
இது எங்கிட்டாலும் திரும்பிக்கிறோம்.
ஓகே, திரும்பிக்கும்.
இந்த கார்னர்லாம் இப்படி திரும்பிக்கிறோம்.
ஓ, இது மேக்ஸிமம் இந்த பாத்ரூம் க்ளீன் பண்ணுறதுக்காக.
எல்லாம் பாத்ரூம் கிளீன் பண்றதுக்கு நீங்க தேய்ச்சிட்டு அதை வைப்பர் வச்சு இழுத்துக்கலாம்.
Okay sir.
அதே மாதிரி கார்னர்ல எட்ஜ்ல நீங்க அப்படி ஃபுல்லாவே கிளீன் பண்ணிக்கலாம்.
ஆ, அந்த கார்னருக்கு.
எல்லா பக்கமும் கிளீன் பண்ணிக்கலாம்.
Okay sir.
360ல கிளீன் பண்ணிக்கலாம் சார்.
Okay sir.
இது 299 வரும் சார்.
299 இது.
ஆமா சார்.
ஆ, வேறு என்னென்ன சார்?
அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா மேட் இருக்கு, ஆன்டிஷிலிக் மேட் சார்.
ம்.
இது கிரிப் மேட். தரையில போட்டா கிரிப்பா ஒட்டிக்கிறோம். வழுக்கவே வழுக்கா சார், வழுக்கவே வழுக்கா.
டைல்ஸ்கள் போட்டால் வழுக்காது.
காலில் ஈரத்தெல்லாம் அப்படியே உறைஞ்சிக்கிறோம் சார்.
Okay sir.
இது வந்து ஒரு மேட் எடுத்தீங்கன்னா 250 சார். இதே 3 mat தான் 600 ரூபாய்க்கு வரும் சார்.
Okay sir. ஓ, 3 எடுத்துகிட்டா காம்போவாக எடுத்துக்கலாம்.
600 ரூபாய்க்கு வந்துடும் சார்.
ஓகே, இதில் எவ்வளோ டிசைன்ஸ் இருக்குங்களா?
ஆமா இருக்கு சார். ஃபேன் டஸ்டர் சார். இது 200 ரூபாய் தான் சார். நின்னுகிட்டே பண்ணிக்கலாம் சார். 10 அடி வரை ஹைட் வரும், நல்லா ஹைட் வரும்.
ஆமாம், இது நல்லா ஹைட் இருக்கும்.
200 தான் வரும்.
ஓகே சார்.
அப்படியே பென் பண்ணா பென் பண்ணிக்கலாம் சார். பென் பண்ணிட்டு ஃபேன் லேப் இருக்கு இல்லையா, இந்த மாதிரி ஃபேன் லேப்ல எல்லாம் அப்படியே ஃபுல்லாவே க்ளீன் பண்ணிக்கலாம்.
ஆமாம். ம். அந்த டாப்பில் க்ளீன் பண்ணிக்கலாம்.
டாப்ல க்ளீன் பண்ணிக்கலாம். அதே போல மாதிரி ஏசி, கபோர்டு, லேப்டாப்லாம் ஈஸியாக க்ளீன் பண்ணிக்கலாம் சார்.
ஓகே சார். இதை வச்சு நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம்ல.
இது ஃபுல்லாகவே எஸ்எஸ் பைப் தான் சார்.
Okay sir.
இது 200 தான் சார் வரும்.
இது 200ங்களா?
ஆமாம் சார்.
ஓகே ஓகே சார்.
இது பார்த்தீங்கன்னா மேஜிக் ஸ்பாஞ்சு சார். இது கிச்சன்ல எல்லார் வீட்லயும் இருக்கிற கிச்சன் குயின் வாங்க, எல்லார் வீட்லயும் இருக்க வேண்டியது.
ம்.
பாருங்க, இதுல பாருங்க, ஒத்தப்பட தண்ணி இல்லாம கீழே கொட்டவே கொட்டாது.
கொட்டல.
அப்படியே பாருங்க எவ்வளவு தண்ணி இருக்கு பாருங்க. இவ்வளவு தண்ணி அப்படியே உறிஞ்சிக்கிறோம்.
இவ்வளோ தண்ணி உள்ளே தான் இருந்துச்சா?
ஆமா, இவ்வளவு தண்ணி உள்ளதே இருந்துச்சு.
Okay sir.
அதே போல நம்ம சமைக்கும் போது டீ கொட்டுறாங்க, காஃபி கொட்டுறாங்க, அடுப்புல பால், டீ, காஃபி எவ்வளவு சூடோட கொட்டினாலும் அந்த கவலைப்பட தேவையே இல்லை.
ஆ. Okay sir.
இதை பாத்தீங்கன்னா அப்படியே வச்சாலே போதும். அந்த இடத்துல வச்சாலே பாருங்க, அது அப்படியே உறிஞ்சிரும். வச்சாலே பாருங்க, அப்படியே உறிஞ்சிரும்.
ம். என்ன சார்
ஃபுல்லா இருக்கும்போது பாத்தீங்கன்னா அந்த எண்ணெய் கரை பிசிஸ்தெல்லாம் எல்லாமே டோட்டலா அப்படியே ஃபுல்லாவே அப்படியே எடுத்துரும்.
அப்படியே எடுத்துருமா?
எந்த ஒரு கரையும் இருக்காது. அப்படி கிச்சன், அப்படி கிச்சன், அதே தான்.
கிச்சனோட குயின் நீங்க சொல்றதா இதுதான்.
அதே போல கீழே கொட்டவே கொட்டாது.
ம்.
நீ அப்படியே புழிஞ்சாலே போதும், அந்த பால்லாம் அப்படியே வந்துடும்.
ஓ, இதுவும் கிட்டத்தட்ட அந்த மாப் மாதிரி கீழே கொட்டாதுங்க,
மாப் மாதிரி அதே இடத்துல வந்துடும், சுருங்காது, அப்படியே வந்துடும்.
அப்படியே வந்துடும்.
அப்படி வச்சாலே போதும்.
பாருங்க, பழைய மாதிரியே வந்து மறுபடியும் வந்துருச்சு.
பாருங்க, அப்படியே ஃபுல்லா வந்துடும் பாருங்க.
ஓகே. ஆனா கிச்சனுக்கு இது பெருசு.
பாருங்க, எந்த ஒரு இது இருக்காது. அதே போல கிச்சன் மேடை, கிச்சன் சிங்கு, அதே போல தான் கபோர்டு, காரோட பாடி, காரோடைய கிளாஸ்லாம் ஈஸியாக க்ளீன் பண்ணிக்கலாம் சார்.
ஆ ஆ. கப்போர்டு இதெல்லாம் பண்ணிக்கலாம்.
இது மார்க்கெட்ல 180 ரூபா வந்து 200 வைப்பாங்க. இது 100 ரூபாய் தான் சார்.
100 ரூபாய் தான் நம்மகிட்ட.
100 ரூபாய் தான். 3 வருஷம் வரும், பியவே பியாது. இது ஃபயர் ப்ரூஃப் தான், ஆசிட் ப்ரூஃப் ஒன்றும் ஆகாது.
முடியாதுங்கிறீங்களா? ஓகே சார்.
இது மினிமம் பார்த்தீங்கன்னா நீங்க அந்த மேஜிக் ஸ்பாஞ்ச் மாதிரி தான்.
ம்
அது மினிமம் 360 அப்படியே திரும்பிக்கலாம். ஃபுல்லாவே அப்படியே ஃபுல்லாக க்ளீன் பண்ணிக்கலாம். கிச்சன் மேடை, காரு, பைக் எல்லாமே க்ளீன் பண்ணிக்கலாம்.
ம்.
360 திரும்பிக்கலாம். இது எல்லா பக்கமே இப்படி க்ளீன் பண்ணிக்கலாம்.
360. ஓ, எல்லா பக்கமும்.
இப்படி க்ளீன் பண்றீங்க, இப்படி ஃபுல்லாவே க்ளீன் பண்ணிக்கலாம் சார்.
Okay sir.
அது ஃபுல்லாவே க்ளீன் பண்ணிக்கலாம். எடுத்து அப்படி ஈஸியா பண்ணு. டைட் அப்படி தேவையில்லை.
ம்.
மாப்ளே சின்ன மாப், மினி மாப் அப்படியே ஃபுல்லாவே எடுத்துரும்.
ஓகே சார். பாருங்க, இதுவும் அப்படியே எடுத்துருச்சு.
அப்படியே ஃபுல்லா எடுத்து கீழே கொட்டவே கொட்டாது.
கீழே இதுவும் அப்படித்தானா?
எப்ப ஆமா, எப்ப புளிஞ்சாலும் அப்ப புளியுமோ அப்பதான் புளியும்.
ஓ, ஹேண்ட்லேயே வச்சு புழிஞ்சிக்கலாம்.
ஹேண்டிலே புளிஞ்சிரும்.
நல்லா இருக்கு, கண் மாதிரி ஈஸியாக சார்.
குக்கர் மாதிரி இருக்கும், ஈஸியா புளிஞ்சிடும். கீழே போட்டாலும் உடையாது. கீழே போட்டாலும் உடையாது.
உடையில பங்கு பாருங்களேன்.
ஆமா, உடையாது. இந்த மாதிரி பாத்தீங்கன்னா இது 200 ரூபாய் தான் சார் வரும். இந்த மாதிரி கபோர்டெல்லாம் க்ளீன் பண்ணிக்கலாம்.
ஆ, இதுவும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் மல்டியா.
200 வரும். இது 200 வரும். Handy vacuum sir.
Okay sir.
இது எல்லார் வீட்லயும் இருக்கணும். மிடில் கிளாஸ் வந்து எல்லாருமே யூஸ் பண்ணுறது. சோபா வச்சிருப்பாங்க, கட்டில் வச்சிருப்பாங்க, லேப்டாப், டிவி, காரு, பைக் எல்லாமே க்ளீன் பண்ணிக்கலாம் சார்.
ம்.
இது மாதிரி கண்ணு மாதிரி இருக்கும். இப்படி புஷ் பண்ணாலே போதும் சார். அதே பாருங்க, இந்த மாதிரி மண்ணை போட்டு காமிக்கிறேன். இந்த மாதிரி மண் இடுக்குல இருக்க மண்ணெல்லாம் அப்படியே ஃபுல்லாக எடுத்து பாருங்க.
Okay sir. இல்லை சார், சவுண்டே வந்து ஒரு மாதிரி மைல்டா.
அப்படியே மைல்டா வரும். ஃபுல்லாவே எடுத்து எவ்வளவு மண்ணு தூசினாலும் முடியில இருந்து எல்லாமே ஃபுல்லா எடுத்துரும் சார்.
ம். இந்த சின்ன சின்ன இடத்துல இருக்கிறதெல்லாம் எடுத்துடும்.
ஃபைன் டஸ்ட் ஃபுல்லாவே எடுத்துரும் சார். எல்லா டஸ்ட்டுமே எடுத்துரும் சார்.
பரவாயில்லையே.
இதில் காமிட்டேன்.
ம்.
இதுல மேட்லேயே போட்டு காமிக்கிறேன் பாருங்க.
Okay sir.
இந்த மேட்டில் காமிக்கிறேன். எவ்வளோ மண் இருக்கு பார்த்தீங்கன்னா அந்த மண்ணை எப்படி மட்டும் எடுக்க பாருங்க, அப்படியே உறிஞ்சிரும்.
அப்படியே உள்ள உறிஞ்சிருது பாருங்களேன்.
அந்த மண்ணை எங்கே போச்சுன்னு தெரியாது, அப்படியே உறிஞ்சிரும்.
ஏதோ வாட்டர் உரிகிற மாதிரி உரியுது. Okay sir.
அது ஃபுல்லாகவே வந்துடும். அதே போல அந்த ஃப்ளேயராக இருக்குது சார். 3 in 1 பாருங்க.
ஆ. ம்.
இந்த மாதிரி ஃப்ளேயராக இருக்குது. இந்த மாதிரி தூசிலாம் அப்படியே ஃபுல்லாக பறந்துடும்.
ஓ, ஏர் ப்ளோயிங் இருக்கு. அங்கே பாருங்க.
ஆமாம், ஏர் ஃப்ளேயர் இருக்குது. அப்படி ஃபுல்லாக தூசிலாம் அப்படியே ஃபுல்லாக இருக்கும்.
சூப்பர் சார். பரவாயில்லையே. சின்னதாக இருந்தாலும் வேலை ரெண்டா இருக்கு.
ஃபுல்லாக இருக்கும். அப்படியே ஃபுல்லாக இருக்கும்.
இந்த கார் வச்சிருக்கிறவங்களுக்குலாம் ரொம்ப ஈஸியா இருக்கு.
அதே போல் சார் கார் வச்சுக்கலாம் சார். ஏசி வச்சிருக்கவங்க, லேப்டாப் அது ஃபுல்லாக கண்ணில் ஃபுல்லாக ஸ்டோர் ஆயிரும் சார்.
ம். Okay sir.
பாருங்க, இதில் உள்ள டஸ்ட்லாம் இதில் பாருங்க, இதில் ஸ்டோர் எடுத்து அப்படியே கீழே கொட்டிக்கலாம் பாருங்க.
ஓ, இது ஸ்டோரேஜ் இதுக்குள்ள.
அப்படியே இருக்குது சார். இது பார்த்தீங்கன்னா 450 தான் சார்.
பரவாயில்ல சார்.
450 ரூபா வரும்.
450. ஆ.
உங்களுக்கு 6 மந்த் வாரண்டி தான்.
ஓகே. ஆனால் இதுவும் சிங்கிள் பீஸ் கேட்டால் வாங்கிக்கலாங்களா?
சிங்கிள் பேஸ்லாம் வாங்கிக்கலாம் சார்.
இந்த மாப்பு என்னென்ன வேலை செய்யும் அப்படிங்கிற டெமோ காட்டிட்டீங்க.
நம்ம லைவாக காமிச்சிட்டேன் சார்.
ஸோ உங்ககிட்ட என்னென்ன ப்ராடக்ட் இருக்குன்னு காட்டிட்டீங்களா?
காமிச்சிட்டேன் சார்.
ஸோ இப்போ இது ஒட்டு மொத்தமாக வச்சிருக்கிறோம். ஸோ இது என்ன மாதிரி ஆஃபராக பார்க்க?
ஆமாம் சார். இதை தனித்தனியாக வேணாலும் வாங்கிக்கலாம்.
ஓகே.
நீங்க மொத்தமா காம்போ ஆஃபர் மாதிரி கொடுக்குறோம் சார்.
Okay sir.
Combo 6 product, 6 ப்ராடக்ட்னு சேர்த்துமே பாத்தீங்கன்னா 1799 ரூபா சார். ஆமா, 1799.
1799 ரூபா. Okay sir. 1800 ரூபா.
அதோட மாப்பு ஸ்பாஞ்ச் ஃப்ரீயோட வந்துடும். இதை சேர்த்து 7 ப்ராடக்ட் வந்துடும், 7 ஐட்டம்.
ஓகே, 7 ப்ராடக்ட். ஓகே.
சரிங்களா? இது வந்து ஃபேன் துடைக்கலாம், இது வந்து பாத்ரூம் துடைக்கலாம், இது வீடு துடைக்கலாம், இது பார்த்தீங்கன்னா காரு, கிளாஸ், கபோர்ட் துடைச்சிக்கலாம், இது கிச்சன்ல துடைச்சிக்கலாம்.
ம். ஓகே ஓகே.
இதுல பாத்ரூம்ல பார்த்தீங்கன்னா safety mat, anti slip mat, கிரிப்பா இருக்கும், சேஃப்டி, கால் வழுக்காது.
ம்.
இதுல 6 ப்ராடக்ட்டுமே சேர்த்து உங்களுக்கு வந்து 1799 ரூபா தான்.
ஆ, courier ஃப்ரீயா?
Courier free sir, courier free.
எந்தெந்த ஊர் வரைக்கும் ஃப்ரீ?
எல்லா ஒரு தமிழ்நாடு ஃபுல்லாக கொரியர் ஃப்ரீ சார், எல்லாமே ஃப்ரீ.
தமிழ்நாடு ஃபுல்லா. ஸோ நம்ம சேனலை பார்த்து வாங்குறவங்களுக்கு பாருங்க, தமிழ்நாடு ஃபுல்லா கொரியர் ஃப்ரீயும் கொடுத்துருக்காங்க.
இந்த 6 ப்ராடக்ட்டை சேர்த்து வாங்கும்போது கொரியர் ஃப்ரீ.
Courier free.
ஆமா,
இண்டிவிஜுவலா இதுல எது உங்களுக்கு வேணாலும் தனித்தனியா நீங்க வாங்கிக்கலாம். பிரைஸ் டீடைல்ஸ் ஏற்கனவே வீடியோல தெளிவா சொல்லியிருக்காரு சார். இப்போ நம்ம கஸ்டமர்ஸ் எல்லாமே நம்ம கிட்ட ஆன்லைன் பேமெண்ட் தானே?
கண்டிப்பா சார்,
இப்போ பேமெண்ட் இந்த வீடியோ பார்த்துட்டு ஸ்கிரீன்ல தெரியற நம்பருக்கு போட்டு விட்டுருவாங்க.
கண்டிப்பா.
இப்போ டெலிவரி எவ்வளவு நாள் சார் ஆகும்?
டெலிவரி தமிழ்நாடுனா 1 or 2 days, அதிகபட்ச சிட்டினா ஒரே நாள், வில்லேஜ் வந்து 2 நாள்.
ஓகே, கொடுத்துருவாங்க.
உங்க வீட்லயே இருந்து கொடுத்துருவாங்க. நீங்க எங்கேயும் அலைய தேவையில்லை. நீங்க உங்க அட்ரஸை வாட்ஸ்அப் பண்ணிட்டு பேமெண்ட் ஸ்கிரீன்ஷாட் அனுப்பினா நான் கொரியர் போட்டு கொரியர் ரிசீட் யார் கொண்டு அவங்க கான்டாக்ட் நம்பர் கூட உங்களுக்கு பண்ணி கொடுத்துறேன், ட்ராக் பண்ணி கொடுத்துருவேன்.
ம், கொடுத்துருவீங்க. ஓகே, இது பார்சல் ஏதாவது டேமேஜ் ஆகிருக்கும் சார்?
டேமேஜ் வராது. அப்படி வந்தாலும் நாங்களே ரிட்டர்ன் எடுத்துக்கிறோம்.
வராது, ரிட்டர்ன் எடுத்துக்கிறேங்க.
இன்னும் அது போல் இன்னைக்கு வாங்குறீங்க இந்த மாப்பிள்ள 5 வருஷத்துக்குள்ள எது போச்சுன்னா அங்கிருந்து போட்டு அனுப்புங்க.
ஆ
என்ன பார்ட்ஸ் போயிருக்கோ அந்த பார்ட்ஸை நானே ஏ டு நம்ம தயாரிக்கிறதோ அந்த பார்ட்ஸை மட்டும் அனுப்புவேன்.
ஆ.
அதை கழட்டி மாட்டுற வீடியோ அனுப்பி நீங்களே கழட்டி மாட்டிக்கலாம்.
ஓ, டிஸ்மேண்டில் எல்லாமே நம்ம கொடுத்துட்றீங்க.
எல்லாமே நம்மகிட்ட கிடைக்கும் சார். எல்லாமே ஈஸி. ஹைட்டை கூட்டிக்கலாம், குறைச்சிக்கலாம், எல்லாமே தனித்தனியாக கழட்டி மாட்டிக்கலாம்.
ம்.
அங்கே வேற ஆமா, மாத்தி கொடுத்துருவோம் சார்.
ஆனா 5 வருஷத்துக்குள்ள எதாச்சுனாலும் அவங்க வந்து பாத்தீங்கன்னா மாத்தி தராங்கிறாங்க.
ஏன்னா ஃபுல்லாவே எஸ்எஸ் தான். ஒன்று சைன்ல 304 வாங்க. ஃபர்ஸ்ட் குவாலிட்டி துருப்பிடிக்காது, உடையாது, கட்டாகாது.
சரி சார், ஆனா இந்த வீடியோவை தமிழ்நாடை தாண்டியும் பார்ப்பாங்கல்ல, அவங்களுக்கு
அதர் ஸ்டேட்டும் பண்ணிக்கலாம். அதர் ஸ்டேட்டுக்கு வந்து பண்ணி கொடுத்தோம் சார். அவங்களுக்கும் டெலிவரி ஃப்ரீ பண்ணிக்கலாம்.
டெலிவரி பண்ணி கொடுத்துறீங்க.
ஆமா.
இந்த வீடியோல ஹோமுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான ப்ராடக்ட் தான் பார்க்க போறீங்க. இதை நீங்க சிங்கிள் சிங்காவும் வாங்கிக்கலாம், இல்ல காம்போவாவும் வாங்கிக்கலாம். ஸோ வாங்கணும்னு நினைக்கிறவங்க டிஸ்பிளேல பாருங்க, ஸ்கிரீன்ல உங்க நம்பர் கொடுத்துருக்கேன், டிஸ்கிரிப்ஷன்ல ஃபுல் அட்ரஸ் டீடைலோட கொடுத்துருக்கேன். கண்டிப்பா மறக்காம பை பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் தொடர்ந்து இந்த மாதிரியான யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் வந்துட்டே இருக்கும். அதனால நீங்க நம்ம கூட ஃபாலோ பண்ணி இருங்க.